புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலய வல்லம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம் எல்லாம் வல்ல கடவுளுக்கு ஆண் பெண் என்ற பேதமில்லை பக்தர்களை காப்பாற்றும் அவதார நோக்கத்துக்காக அவர் ஆணாகவும் பெண்ணாகவும் இன்ன பிற வடிவங்களிலும் உருவெடுக்கிறார் அதே நேரத்தில் உயிரினங்களுக்கெல்லாம் தோற்றுவாயாக இருக்கும் அந்த ஆதி பரம்பொருள் அடியவர்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் நின்று அருள் புரிகிறார் அந்த வகையில் இறை சக்தியை பெண் வடிவில் தாய் வடிவில் வணங்குவதற்கு சாக்தம் என்று பெயர் எவ்விதம் ஒரு தாய் தமது குழந்தைகளை பேணும் போது அன்பே வடிவாகவும் பகைவர்களிடமிருந்து பாதுகாக்கும் போது ஆக்ரோஷ வடிவாகவும் உருவெடுக்கிறாரோ அதேபோல் பக்தர்கள் விஷயத்தில் அன்னை பராசக்தியும் இருவேறு திருமுகம் காட்டுகிறார் இந்த பராசக்தியை பழம் தமிழர்கள் கொற்றவை என்ற பெயரில் வணங்கி வழிபட்டனர் அந்த கொற்றவை துர்க்கையாகவும் காளியாகவும் உமாதேவியாகவும் போற்றப்பட்டிருப்பதற்கு சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகார காப்பியமும் ஏராளமான சான்றுகள் தருகின்றன அந்த கொற்றவை வழிபாட்டின் தொடர்ச்சிதான் இன்றைய காளிகம்மன் மாரியம்மன் வழிபாடாகும் அறமும் மரமும் இதிலே சரிவர கலந்திருக்கும் அன்னை பராசக்தியின் அத்தகைய தெய்வீக திருவிளையாடல்கள் நடைபெற்ற ஆன்மீக திருத்தலங்களில் குறிப்பிடத்தக்கது தஞ்சை மாவட்டம் வல்லத்தில் உள்ள ஏ அம்மன் திருக்கோவில் பெண்மையின் வலிமையை உலகுக்கு பறைசாற்றும் வகையில் இங்கே பராசக்தி ஏ கௌரி அம்மனாக கோவில் கொண்டுள்ளார் திருமண தடை நீக்கும் ராகு கேது ராகுகேது பரிகாரத்தலமாகவும் குழந்தை வரம் கொடுக்கும் தெய்வீக திருத்தலமாகவும் இந்த ஆலயம் திகழ்கிறது வஞ்சகங்களால் பாதிக்கப்பட்டுள்ளோரின் புகார்களைக் கேட்டு குறைகளை போக்கும் நன்னம்பிக்கை தலமாகவும் விளங்குகிறது இத்தகைய பெருமை வாய்ந்த வல்லம் ஏ கௌரி அம்மன் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவல்லம் நிகழ்ச்சியில் அகம் குளிர காண்போம் பொதுவாக அம்மன் திருக்கோவில்களில் அம்மனுக்கு பூஜை செய்த எலுமிச்சம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக தருவது வழக்கம் எலுமிச்சம்பழ சாற்றை பிரசாதமாக தரும் கோவிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா அதிலும் குழந்தை செல்வம் இல்லாத பெண் பக்தர்களுக்கு மட்டுமே இந்த பிரசாதம் வழங்கப்படுகிறது இந்த அதிசய திருக்கோவிலை தரிசிக்க வேண்டும் என்று ஆவல் ஏற்படுகிறதா அப்படியானால் தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் அம்மன் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள் இந்த திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் அம்மனுக்கு ஏகௌரி என்ற வித்தியாசமான திருநாமம் எப்படி ஏற்பட்டது அதனை அறிய இந்த திருக்கோயிலின் ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம் முன்னொரு காலத்தில் வாழ்ந்து வந்த தஞ்சாசுரன் என்ற அரக்கன் சிறந்த சிவபக்தனாக திகழ்ந்தான் கடுமையான தவத்தின் மூலம் சிவபெருமானிடம் அரிய வரத்தை அவன் பெற்றிருந்தான் ஆடவர்கள் தேவர்கள் மும்மூர்த்திகள் ஆகிய யாராலும் தான் கொல்லப்படக்கூடாது என்பதே அவன் பெற்றிருந்த அரிய வரம் அந்த வரத்தினால் ஏற்பட்ட ஆணவம் காரணமாக காலப்போக்கில் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் அவன் பல கொடுமைகளை புரிய ஆரம்பித்தான் அவனது தொல்லைகள் எல்லை கடந்து போகவே சிவபெருமானிடம் தேவர்களும் முனிவர்களும் சென்று முறையிட்டனர் அப்போது தவ வலிமையால் தஞ்சாசுரன் தம்மிடம் பெற்றிருந்த வரத்தில் ஓர் ஓட்டை இருப்பதை நினைத்து சிவபெருமான் சிரித்தார் பெண்களால் போரிட முடியாது என்று பெண் இனத்தை மிக இலக்காரமாக தஞ்சாசுரன் கருதியதால் மும்மூர்த்திகள் உட்பட ஆடவர் யாராலும் தான் கொல்லப்படக்கூடாது என்றே அவன் வரம் பெற்றிருந்தான் ஆகையால் தமது உடலில் சரிபாதியை பெண்மைக்கு தந்த சிவபெருமான் அன்னை பராசக்தியிடம் தஞ்சாசுரனை அழிக்கும் பொறுப்பை ஒப்படைத்தார் அதன்படி தமது எட்டு திருக்கரங்களிலும் ஆயுதங்களை ஏந்தியபடி தஞ்சாசுரனை அழிக்க அன்னை பார்வதி தேவி ஆவேசத்துடன் புறப்பட்டார் தன்னை அழிப்பதற்கு எல்லாம் வல்ல பராசக்தியே போருக்கு வந்தபோதிலும் தனது தவறை உணர்ந்து திருந்தாமல் பெண்தானே என்ற அலட்சியத்துடன் அரக்கன் மாயப்போர் புரிந்தான் கடைசியில் கிடா உருவெடுத்து தாக்க வந்த தஞ்சாசுரனின் கழுத்தை வெட்டி தலையை தமது கையில் ஏந்தினார் பராசக்தி இறக்கும் தருவாயில் மனித உருவத்துக்குத் திரும்பி மனம் திருந்திய தஞ்சாசுரன் பெண்மையை இழிவாக பேசியதற்காக அன்னையிடம் மன்னிப்பு கோரினான் அத்துடன் தன்னை போன்றவர்களின் முடிவை மக்கள் நினைவில் வைத்திருக்கும் வகையில் தான் போரிட்டு உயிரிழந்த இடத்திற்கு தன் பெயரை சூட்ட வேண்டும் என்று அன்னையிடம் கோரினான் அவ்வாறு தஞ்சன் உயிரிழந்த இடமே தஞ்சாவூர் என்று பெயர் பெற்றுள்ளது தஞ்சாசுரனை அழித்த பிறகும் ஆவேசம் தனியாத பார்வதி தேவி மாகாளி உருவில் சுற்றித் திரிந்தார் இதனால் அந்த பகுதியில் வறட்சியும் பஞ்சமும் ஏற்பட்டு உயிரினங்கள் அஞ்சின அந்த அச்சத்தை போக்குவதற்காக சிவபெருமானே நேரில் தோன்றி ஏ கௌரி கோபம் தனி என்று கட்டளையிட்டாராம் அதன் பின்னர் ஆவேசம் அம்மன் சாந்த ரூபம் ஆனாராம் அப்போது மக்கள் பால் குடங்களால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அம்மனை மேலும் குளிர்வித்தார்களாம் பின்னர் பக்தர்களின் வேண்டுகோளை ஏற்று அன்னை பராசக்தி அங்கேயே ஏ கௌரி அம்மனாக எழுந்தருளியதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது அது சரி இந்த திருத்தலத்திற்கு வல்லம் என்ற திருப்பெயர் எப்படி ஏற்பட்டது சோழர்களின் முன்னோர்களில் ஒருவரான வல்லபச்சோழன் என்பவர் இந்த ஊரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தாராம் ஆகையால் இந்த ஊருக்கு அவரது பெயரால் வல்லம் என்ற பெயர் ஏற்பட்டதாம் அந்த வல்லபச்சோழர் மிகப்பெரிய காளி பக்தராக இருந்துள்ளார் ஆகையால் இங்கு கோயில் கொண்டிருக்கும் ஏ கௌரி அம்மன் வல்லத்து மாகாளி என்ற திருப்பெயராலும் அழைக்கப்பட்டுள்ளார் ஏக வீரி என்ற மற்றொரு திருப்பெயரும் இவருக்கு உண்டு உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த கரிகால் சோழன் உள்ளிட்ட முற்கால சோழ மன்னர்களும் தஞ்சாவூரை தலைநகராக கொண்டு ஆண்ட ராஜராஜ சோழன் உள்ளிட்ட இடைக்கால சோழ மன்னர்களும் ஏகௌரி அம்மனை தங்கள் காவல் தெய்வமாக வழிபட்டிருப்பதாக கூறப்படுகிறது சோழ மன்னர்கள் போருக்கு புறப்படும் முன்பும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பும் வல்லம் ஏகௌரி அம்மனை வழிபட்டு உத்தரவு பெற்ற பிறகே அந்தச் செயலை மேற்கொள்வார்களாம் கோவில் கொண்டிருக்கும் ஏ அம்மன் கரிகால் சோழ மன்னன் காலத்தில் கரிகால் சோழ மா காளி என்று அழைக்கப்பட்டிருக்கிறார் இதேபோல் பராந்தக சோழன் காலத்தில் வல்லத்து பட்டாரகி என்றும் முதலாம் ராஜராஜ சோழ மன்னன் காலத்தில் காலா பிடாரி கைத்தல பூசல் நங்கை என்றும் அடைக்கப்பட்டிருப்பதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன இத்தகைய வரலாற்று சிறப்பு வாய்ந்த வல்லம் ஏ அம்மன் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும் வல்லம் ஏகோரிகம்மன் திருக்கோவில் சோழ மன்னர்களால் சங்க காலத்திலேயே கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது ஆகையால் இந்த ஆலயம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட படமை வாய்ந்தது இருப்பினும் இந்த அம்மனைப் போற்றி பாடும் பழங்கால பாடல் எதுவும் கிடைக்கவில்லை அதே நேரத்தில் இளங்கோ அடிகள் இயற்றிய சிலப்பதிகாரத்தில் மதுரை காண்டத்தின் வேட்டுவரி காதையில் குற்றவையை போற்றி பாடப்பட்டுள்ள பாடல் அப்படியே ஏ கௌரி அம்மனுக்கும் பொருந்தி வருகிறது சுடரொடு திரிதரு முனிவரும் அமரரும் இடர்கட நின் இணையடி தொகுதே அடல்வழி கையினர் நின் அடிதொடு கடனிது மிடருகு குருதி குள் விரல்தரு விலையே என்பது அந்த பாடல் ஒளி பொருந்திய வடிவில் சுற்றி வரும் முனிவர்கள் தேவர்கள் ஆகியோர் அடைந்த துன்பங்கள் அழியும் வகையில் அருள் செய்கின்ற உனது இரு திருவடிகளையும் வணங்குகின்றோம் பகைவர்களை தாக்குகின்ற வலிமை மிகுந்த மறவர்கள் உனது திருவடியை தொட்டு வணங்கி பற்ற வெற்றிக்கு காணிக்கையாக தொண்டை பகுதியில் இருந்து சிந்துகின்ற இரத்தத்தை நேர்த்திக்கடனாக கடனாக ஏற்றுக்கொள்வாயாக என்று இந்த பாடல் வரிகளுக்கு பொருள் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் அருள் புரிவதற்காக அன்பு முகம் காட்டும் அதே பராசக்தி தான் அறக்கர்களை அழிப்பதற்காக துர்க்கையாகவும் காலியாகவும் அவதரிக்கிறார் அத்துடன் ஆவேசம் தனியாமல் இரத்த காணிக்கைகளையும் ஏற்கிறார் அதனை குறிக்கும்